Hi friends, this is Bhavani. எனக்கு நான் செய்கிற வேலை பிடிக்கவே இல்லை. நான் என்ன சூஸ் பண்ணணும்னு எனக்கே தெரியல. என்னோட எய்ம் என்னன்னு சொல்லிட்டு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. ரொம்ப லைஃப் வந்து ஒரு போரிங்காகவே போகுது. காலையில் ஆஃபீஸ் போனால் மேனேஜர் டார்ச்சர் தாங்கவே முடியல. எப்போவுமே 9 to 6 அந்த வேலை ஒரு மிஷின் மாதிரி என்னோடய லைஃப் போகுது. நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பை நாமளே வெறுத்துட்ருப்போம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஆசைப்பட்ட வேலையை செய்யாதனால தான். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட passion என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். உங்களில் எத்தனை பேர் உங்களோட பேஷனை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது நான் ஒரு புக்கோட சம்மரியை பற்றி தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அந்த புக்கோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவேக்கன் ஜீனியஸ். இந்த புக்கில் நம்மளோட பேஷனை எப்படி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு ஆத்தர் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த புக்கில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் என்னது? நம்ம நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கரியரை சூஸ் பண்ணாததான் இதுக்கு காரணம். ஸோ நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும், கரெக்டாக? சரி, எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற விஷயத்த யார்கிட்ட போய் கேட்கணும்? நம்ம கிட்ட தான் கேட்கணும், கரெக்டாக? உங்களுக்கு என்ன வேணும் அதை யார்கிட்ட தேடணும்? உங்ககிட்ட தான் தேடணும். உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை நீங்கள் வாழ்கிறீங்களா? அதில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களையே இப்போவே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கோங்க. உனக்கு பிடிச்ச ஒர்க்கில் நீ இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நீங்களே கொஸ்டின் கேளுங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்த மாதிரி இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொசைட்டி தான், கரெக்டாக? அவங்க நமக்குன்னு ஒரு சின்ன டிசிப்ளின் மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன? அதுதான் நம்ம எல்லாரோட லைஃப்லேயும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் லைஃப்பில் நம்ம கற்றுக்கிறது தான். அதாவது ஸ்கூலுக்கு போகணும், அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், குட் மார்க்ஸ். அந்த மார்க்ஸ் எடுத்தால் மட்டும்தான் ஒன்று இந்த சொசைட்டியில் உனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நீ வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாப் போகணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ஜாப் போகணும், அதில் வந்து நிறைய சேலரி வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாசல், அதான் சொல்லுவாங்களே நம்ம ஊர் சைடு ஸ்லாங்குங்க, வீடு வாசல் இந்த மாதிரி நிறைய பண்ணணும், சொத்து சேர்க்கணும். இந்த மாதிரி விஷயத்த மட்டும்தான் சொல்லி கொடுப்பாங்களே தவிர உனக்கு பிடிச்சதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு சுற்றி இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தான் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளும் என்ன பண்ணுறோன்னா, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்காமல் இப்படி தான் ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நமக்கு விருப்பம் இல்லாட்டியும் இந்த சொசைட்டிக்காக இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம இந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதுனால நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட திறமையை நம்ம வளர்த்துக்கிறது இல்லை, நமக்கு பிடிச்ச ஜாப் போகணுங்கிறத நம்ம வந்து என்ன பண்ணுறதில்ல, அதில் அதிக ஆர்வம் காட்டுறதில்ல. ஏதோ ஒரு லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலதை நம்ம பண்ணிகிட்டே வரோம், கரெக்டாக? ஆனால் நாமளாக இருக்கணும். இதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு, நீங்கள் ஏன் நீங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்காரு. ஆக்சுவலாக இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம்னா, நாம நாமளாக இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உண்மைத்தன்மை வெளிப்படும், கரெக்டாக?
நம்மளோட உண்மைத்தன்மை வெளிப்படுறதுனால நம்ம லைஃப்பில் சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். கரெக்டாக? இப்போ லைக் எக்ஸாம்பிள் ஒரு மூவி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே மூவி, அதாவது அந்த சேம் மூவியை நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இது கிடைக்கும். கரெக்டாக? ஒரு மூவியை நிறைய பேர் பண்ணும்போது, அதாவது ஒரு பைக் இருந்தாலும் ஒருத்தங்க ஓட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும், இன்னொருத்தங்க ஓட்டுனாங்கன்னா அவங்க வேறு ஸ்டைலில் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு மூவியாக இருந்தாலும் லைஃப்பில் உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்த, ஸோ எப்படி ஆக்டர்ஸ் வந்து அவங்கவுங்களோட தனித்துவமான திறமைகளை காட்டுறாங்களோ அதே மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் உங்களோட தனித்திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் உண்மையாக இருக்கணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் உங்களோட திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கிட்டு அதை நீங்கள் வெளிக்காட்டணும். லைக் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்களோட பேஷன் அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து இந்த விஷயத்தில் லைக் ஒரு பெரிய ஆக்டராக ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்கள மாதிரி தான் நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து அதை பிடிச்சி நம்ம பண்ணக்கூடாது. லைக் எக்ஸாம்பிள், உண்மையிலே நிஜமாலவே உங்களோட மனசில் அந்த ஒர்க்கு தான் வந்து மிகப்பெரிய சாதனையாக நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கணும். அப்போது உங்கள் ஃபீல்டில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பார்க்கும்போது நம்மளாலே முடியும், அவங்கள பார்த்து நீங்கள் அவங்க கூட போட்டி போடுற திறன் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். இல்லைன்னு பார்த்துக்கோங்களா, அவங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு ஃபீல் தான் வருமே தவிர, ஸோ இந்த மாதிரி ஒரு தாட், அதாவது நம்மளால முடியும் அப்படிங்கிற தாட் நமக்கு வராது. உங்களோட டேலண்ட்டை மட்டுமே யூஸ் பண்ணி உங்களோட தனித்துவத்தை, அதாவது உங்களோட உண்மை தன்மையை நீங்கள் வெளிக்காட்டுங்க. கரெக்டாக? Like example, Monday to Friday இது என்னடா வாழ்க்கை, மறுபடியும் ஏன்டா மண்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ணுற ஒர்க் உங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். கரெக்டாக? இப்போ லைக் எக்ஸாம்பிள், நம்ம வேயை நம்மளே என்ன பண்ணால் நம்ம உண்மைத்தனமாக மாற்றுறதுக்கு நம்மளோட இப்போ சடனாக நம்ம பார்த்துட்டு இருக்க ஒர்க்கை உடனே நிறுத்த முடியாது. கரெக்டாக? அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து மண்டே டு ஃப்ரைடே வந்து நான் ஒர்க் முடிச்சிட்டேன், அதாவது சாட்டர்டே சண்டே மட்டும் எனக்கு லீவ் இருக்குது. அந்த டைமில் எனக்கு பிடிச்ச ஒர்க்கை நான் வந்து பண்ண போகிறேன். அதாவது என்னோட பேஷனை தேடி நான் போக போகிறேன். ஒருத்தன் வந்து என்னென்னா அவனோட ஒர்க்கை முடிச்சுட்டாங்க, சாட்டர்டே சண்டே என்ன பண்ணணும்னா ஃபோட்டோகிராஃபினா அவங்களுக்கு ரொம்பவே இஷ்டம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாட்டர்டே சண்டே ஃபோட்டோகிராஃபிஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளேசஸ்லாம் போயிட்டு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்களோட லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஃபோட்டோகிராஃபி இப்போ அவங்க இனிஷியலாக பண்ணும்போது அது மூலமாக அவங்களுக்கு எந்த விதமான மணியும் கிடைக்க போகிறது இல்லை ஃபர்ஸ்ட் இனிஷியலாக. பட் அவங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறதுனால அவங்க லைஃப், அதாவது அவங்க வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறுது. அதாவது அவங்களோட உண்மைத்தனத்தை வெளிப்படுத்துறதுனால அவங்களோட லைஃப் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் அதாவது இந்த ரீசன் காரணமாக தான் ஏன் நீங்கள் நீங்களாக இருக்கணும்னு சொல்கிறேன்? நீங்களாக இருக்கும்போது தான் நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக நம்மளால் வாழ முடியும். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது நம்மளோட உண்மைத்தன்மையை ஏன் வெளிக்கொண்டு வராமல் நாம் இந்த சமூகத்துக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் ஆத்தர் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்னென்னா இந்த சமூகத்தின் பார்வை. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுசரித்தல். அடுத்தது நுகர்தல். இன்னொன்று நம்மளோட கற்றல் திறன். நம்ம இந்த சமூகத்து மூலமாக நமக்கு என்ன கற்றல் திறன் கிடைக்குதோ அது. ஓகேவா? ஸோ சமூகத்தின் பார்வை அப்படின்னா அவங்க நம்மளை ஒரு பார்வை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பயந்துட்டு இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ இப்படி நம்ம ஒரு விஷயத்த செஞ்சோன்னா அவங்க நம்மளை இந்த மாதிரி ஒரு பார்வை பார்த்துருவாங்க. ஸோ நம்ம நமக்கு பிடிச்ச விஷயத்த நிறைய விஷயங்களை என்ன பண்ணுவோம்னா தியாகம் பண்ணுவோம். கரெக்டாக? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அனுசரித்து போகிறது. அனுசரித்து போகிறது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ லைக் எக்ஸாம்பிள் ஒருத்தங்க சிட்டியில் பிறந்திருக்காங்க, இன்னொருத்தங்க வில்லேஜில் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் பிறந்து வளர்ந்தது வில்லேஜ். ஆனால் சிட்டி நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஸ்கூல், அதாவது காலேஜ் ஸ்டடீஸ், ஸ்கூல் ஸ்டடீஸை முடிச்சுட்டு காலேஜ் ஸ்டடீஸ்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சென்னையில் வந்திருக்கும் போது எனக்கு சென்னை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது. இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வேறு, நம்ம ஊரில் நம்ம நடந்துக்கிறது வேறு, நம்மளோட ஸ்லாங்லேருந்து எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணணுன்னாலுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அங்கே எல்லாரும் வேறு விதமாக பேசுவாங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க அப்படி இல்லை. அதாவது அவங்களுக்கு அவங்க வந்து ரொம்ப கிளியராக நீட்டாக ட்ரெஸ் பண்ணாலுமே பட் நம்மளை விட அவங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் அவங்க வாழ்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வில்லேஜில் நாம் ஆசைப்பட்டாலும் கூட நம்ம என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், பட் இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி ஒரு சில பர்டிகுலர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நமக்கு அலௌட் கிடையாது. இதுக்கு காரணம் இந்த சமூகத்தோட முன்னிலையில் நாம் கம்பல்சரி அனுசரிச்சே ஆகணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நுகர்தல். ஸோ நுகர்தல் அப்படிங்கும்போது நமக்கு இந்த சொசைட்டி என்னெல்லாம் தருது அப்படின்ட்டு சில விஷயங்களை நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, அதாவது லைக் இப்போ நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறோம், அது மூலமாக நமக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் நீ இப்படிலாம் கெட்டு போயிடுவ. நுகர்தல் அப்படிங்கிறது மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சொசைட்டி நமக்கு என்ன விஷயத்த தருது அப்படிங்கிறது தான். ஒரு புக்கை ரீட் பண்ணுறதுக்கு ஒரு 3 hours தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 hours பொறுமையாக நம்மளால் ரீட் பண்ண முடியாது. ஏன்னா அது நமக்கு போர் அடிக்கும், அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி கிடையாது. கரெக்டாக? ஆனால் அந்த போர் அடிக்குது அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்மளுக்கு கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரியாது. இதே இது ஒரு நியூஸ் வந்திருக்கு, அந்த நியூஸை நம்ம பண்ணுறோம், எல்லாரும் என்னென்ன பேசுவாங்க, ஒரு விஷயம் தப்பாக நடந்திருக்கு, சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை பற்றி கடகடகடன்னு எல்லாரும் பேசுவாங்க.
அதுவும் கொஞ்ச நாளுக்கு பேசுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் புதுசாக ஒரு விஷயம் கிடைச்சோன்னே அந்த விஷயத்தில் இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயத்த நம்ம தேடும்போதும் அதே மாதிரி ஏதாவது சினிமா நியூஸ் அதை மாதிரி விஷயங்களை நம்ம கேட்கும்போது என்ன பண்ணுறோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த சொசைட்டியில் நிறைய விஷயங்கள் இருந்தும் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். லைக் ஒரு விஷயத்த பேசாமல் இருந்தோம், கொஞ்ச நேரம் நம்ம அமைதியாக அந்த மாதிரிலாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரே விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த விஷயத்த சக்ஸஸாக பண்ணுற ஒரு திறன் வந்து நமக்கு வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, கரெக்டாக? லைக் நமக்கு தேவையில்லாத நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் சில இந்த சமூகம் நமக்கு நிறைய கட்டுப்பாடுகளிடும், இந்த விஷயங்களெல்லாம் நீ பண்ணக்கூடாது இந்த மாதிரினா. அப்போது அவங்க வந்து செய்கிற விஷயம் அது மூட நம்பிக்கையா, இது சரியா, இது தவறா, அதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். ஸோ அதெல்லாம் சிந்திச்சு இதில் விஷயங்களை நம்ம பண்ணலாம் அப்படிங்கும்போது நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம அதை கண்டிப்பாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்மளோட உண்மைத்தன்மையை வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு தடையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம அதை என்ன பண்ணணும்னா ஃபாலோ பண்ணணும். அடுத்தது கற்றல் திறன். கற்றல் திறன் அப்படிங்கும்போது நம்ம ஸ்கூலில் நம்ம என்ன படிப்போம், ஸ்கூலுக்கு போனால் ஒழுங்காக படிக்கணும், மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீ வந்து மதிக்கப்படுவ, இல்லைன்னா நீ மதிக்கப்பட மாட்ட. ஆனால் இந்த சொசைட்டி விட்டு வெளியில் வரும்போது தான் இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, ஸ்கூலில் நம்ம படித்த ஒரு பாடம் அது படிப்பே கிடையாது, இனிமே தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிறத அந்த லைஃபெல்லாம் முடிச்ச பிறகு தான் நம்ம கற்றுக்க போகிறோம். லைக் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஸ்கூலில் நல்லா படிச்சுட்டு இருக்க அதே டைமில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயம் படிப்பை தாண்டி ஏதாவது ஒரு லைக் ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை டான்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு நல்லா பேச வரும், இல்லை நல்லா கவிதை எழுத வரும், அந்த மாதிரி, இல்லைனா கதை எழுத வரும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் அப்போவே என்ன பண்ணணும்னா அதை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் பண்ணணும். ஆனால் எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் எந்த சான்சஸும் கிடைக்கல, ஒழுங்காக படிக்கணும் அவ்வளோதான். அதை தாண்டி எந்த விஷயத்துக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் பேரண்ட்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் போகும். இப்போ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னாலும் ஒரு வயசு வரைக்கும் தான் அதை விளையாடணும், அதை தாண்டி நீ விளையாடக்கூடாது. அதே இது டான்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான் நீ டான்ஸ் அதெல்லாம் பண்ணணும், நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு, நானும் அதை பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் அப்போவே நமக்கு பிடிச்சா அப்போ அதிலிருந்து எப்படி நம்ம வெளியே வரணும்? ஏன்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பண்ணும்போது மட்டும்தான் நம்மளோட உண்மைத்தன்மை கண்டிப்பாக அதுலேருந்து வெளிப்படும். சரி, ஏதோ ஒரு வழியாக நான் ஸ்கூல் காலேஜ் எல்லாமே முடிச்சுட்டேன், இப்போ ஒரு ஒர்க்கும் போயிட்டுருக்கேன், ஆனால் என்னோட பேஷன் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டுபிடிக்கவே தெரியல அப்படின்னு. ஸோ நம்மளோட உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு நம்மளே சில ஆராய்ச்சி பண்ணலாம், அதாவது சர்ச் பண்ணலாம், நம்மளை நமக்குள்ளே தேடலாம். கரெக்டாக? அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட ஸ்கூல் டைமில் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்.
அதாவது நான் சொன்னேனே, படிப்பை தாண்டி ஒரு சில விஷயத்தில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒரு சிலருக்கு அந்த விஷயம் பிடிக்கும். அப்போது இப்போ நான் ஸ்கூல் லைஃப் எல்லாமே முடிச்சு இந்த ஸ்டேஜில் இருக்கேன்ல, அப்போது இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், பட் இப்போ எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இப்போவும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓகே, கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்த ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒரு சிலருக்கு அப்போ அது ஓகேவாக இருந்திருக்கும், ஸ்கூல் டைமில் அது மாதிரி இருந்திருக்கும், ரஃப் நோட் அது மாதிரி எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி ஃபில் பண்ணிலாம் வச்சுருப்பாங்க, அதை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ காலேஜ் எல்லாமே முடித்து வரும்போது நம்மளுக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது, புதுசாக வேற ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கண்டிப்பாக அந்த விஷயத்த யோசிக்கணும். சரி, இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க ஒர்க்கை விட இந்த விஷயந்தான் நமக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் நம்மளோட உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தும், நம்மளோட திறமையை யூஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய நமக்கான கரெக்டான வேலை, இந்த வேலையில நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணால் நம்மளோட லைஃப். ஸோ அப்படி தேடி கண்டுபிடிச்ச உங்கள் பேஷன் மூலமாக நீங்கள் எப்படி மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது அது கொஞ்சம் கூட போர் அடிக்காது, கரெக்டாக? நெக்ஸ்ட் விஷயம் ஆத்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லைஃபுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஜாப் பண்ணுறதுனால உனக்கு நிம்மதி கிடைக்குதா, உன்னோட வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்குதா, உன்னோட சந்தோஷம் என்னது ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். உனக்குன்னு பர்டிகுலராக சில விஷயம் வச்சிருப்ப பார்த்தியா, அதுதானா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ லைக் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நான் வந்து வில்லேஜில் பிறந்து வளர்ந்தவன், வில்லேஜில் பிறந்து வளர்ந்த இன்னைக்கு இங்கே பெங்களூரில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் நான் வளர்ந்த விதம் அப்படி இருக்கணுங்கள, அந்த டைமில் அங்கே இருந்து வளர்ந்தேன்னா அங்கே நிறைய விஷயத்த நேசித்து அனுபவித்து ரொம்ப ஆசையாக வளர்ந்துருப்பேன், கரெக்டாக? இன்னைக்கு சிட்டியில் ஒரு ஒர்க்குக்காக வந்து என்னோடய ஒர்க்கு நான் பண்ணும்போதும், அந்த இடத்த விட்டு இந்த இடத்த வரும்போதும் இங்கே எனக்கு கிடைக்கிற சந்தோஷம் இது மூலமாக இது என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதியை தருதா? லைக் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல இருந்து அது வேணாம் அப்படிங்கிற இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், கரெக்டாக? அதை முழுசாக நம்ம வேணாம்னு சொல்ல மாட்டோம், பட் அந்த இடத்த நம்ம மிஸ் பண்ண தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி வந்து இந்த லைஃப்பை நம்ம வாழ்கிறோம்ல, அது நமக்கு ஓகேவா, அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா லைஃப்பில் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அங்கே விட்டுட்டு நான் இங்கே வந்திருக்கேன். லைக் எக்ஸாம்பிள், நம்ம ஊர் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சிலர் நம்ம லைஃப்பை விட்டு, அதாவது லைஃப்பை விட்டுனா எப்படின்னு சொல்ல, நமக்கு பிடிச்ச நம்மளோட இந்தியாவை விட்டு வெளிநாட்டுக்கெலாம் போயிட்டு ஸோ காசுக்காக கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படி மாதிரி ஃபேமிலிலாம் விட்டு பிரிஞ்சு நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? ஸோ அது மூலமாக நம்ம மனசில் ரொம்ப பெரிய திருப்தியே கிடைக்காது, ஒரு மன நிம்மதியே கிடைக்காது. ஸோ அதை நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு இது தேவைதானா?
அப்படிங்கிறத, இந்த இடத்த விட்டு அந்த இடத்துக்கு போனாலும் லைஃப்பில் வந்து சந்தோஷம் முழுசாக நமக்கு கிடைக்குதா அப்படின்ட்டு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம முழுசாக புரிஞ்சுக்கணும். ஓகேவா? எப்போவுமே அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைஃப்பை வாழ்ந்தோன்னா ரொம்பவே கஷ்டம். நம்மளோட உண்மைத்தனம் அதில் இல்லை, ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது வெற்றி அப்படின்னு வந்து நம்ம நமக்குள்ளே ஒரு ஃபிக்ஸ் வச்சுப்போம். லைக் எக்ஸாம்பிள், அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஃபேமிலியோட வாழ்கிறது, அதாவது ஃபேமிலியோட இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட். ஒரு சிலருக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறது, ஒரு சிலருக்கு பேர் புகழ், ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட வெற்றி எது அதை நம்ம கரெக்டாக தீர்மானிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் முழுசாக புரிஞ்சுக்கணும். எதை தெரியுமா? வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்காது, கண்டிப்பாக பொறுமை வேணும், அது கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறத மனப்பக்குவம் நம்மளுக்கு கண்டிப்பாக இருந்தே ஆகணும். உங்களோட ஏம் எது, உங்களோட முடிவு, எந்த விஷயத்த நீங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக ஸோ அடுத்தவங்க பாதையில் போகணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படாதீங்க. நம்பிக்கை வேணும். உங்களோட தனித்துவம் எது, உங்களோட உண்மைத்தனத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கணும் நம்மளோட செயல்கள். ஸோ நமக்காக மட்டும் நம்ம வேலை செய்யணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு லைஃப்பை மட்டும் நம்ம வாழ்கிறதுக்காக நம்மளோட உண்மைத்தனத்தை வெளிப்படுத்தணும். கரெக்டாக? அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தில் இறங்கும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால் இது முடியாது, நிறைய டிமோட்டிவேஷன், இது சரியா இது தப்பா, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, நிறைய விஷயங்களில் நம்மளை அவங்கள வந்து அடுத்தவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. பட் எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு எதில் வந்து முழுமையான பிடிப்பு, ஸோ உங்களோட படைப்பாற்றல் அதை நீங்கள் வெளிப்படுத்துங்க. கரெக்டாக? அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காகவே இருக்கணும். லைக் எக்ஸாம்பிள், இனிஷியலாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயமாகவே இருந்தாலும் அது உங்களுக்கு முழுசாக தெரியாது. அந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் அதாவது இந்த மாதிரி சொல்லுவாங்க, இது சரியில்லை, நீ வந்து கரெக்டான வேலை போகிற மாதிரி எனக்கு தெரியல, இதுபடி சொல்லி சொல்லி நம்மளை நிறைய பேர் காயப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம அதுக்காக இது பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்தை பண்ணும்போது அது நமக்கு ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டாக மொதல் நாளே கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது வந்து அடுத்தவங்க கிட்ட போய் ரீச் ஆகிற விஷயமா இருந்தாலும் சரி, நீ கெரியரில் சாதிக்கணுங்கிற அந்த விஷயம், லைக் ஒரு ஆக்டர் ஆகணும் அந்த மாதிரி ஒரு ஏம் இருந்தாலும் சரி, அதை வந்து உடனே வெளிப்படுத்துறது அடுத்தவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாரும் நிறைய குறைகள் எல்லாமே வச்சுப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்களா, இதில் இந்த மாதிரி பிழைகள் இருக்குது, உன்னால் முடியாதுன்னா அந்த பிழைகளை வந்து என்ன பண்ணணும், கண்டிப்பாக நம்ம சேஞ்ச் பண்ணணும். நம்மளோட ஸ்கில்ஸ், அதாவது ஸ்கில்ஸை வந்து வளர்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது ஏற்கனவே கொடுத்த பிழையிலேருந்து இன்னும் ரொம்ப சூப்பராகவே நம்ம பெஸ்ட்டாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஏம் இருக்கும். ஆனால் நமக்கு பிடிக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்மளோட பேஷனை விட்டுறக்கூடாது.
அதில் இருக்கிற தவறுகள் எல்லாமே குட்டி குட்டி தவறுகள் இருந்தாலும் அதை வந்து கற்றுக்கிட்டு சரி செஞ்சுட்டு மறுபடியும் நம்மளோட பேஷனில் மட்டும்தான் இருக்கணும். அந்த பேஷனில் இருந்துட்டு எப்படி அதை நம்ம, அதாவது நம்ம பிடிச்ச விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து இவ்வளோ அவுட்புட் கிடைக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம இனிஷியலாக எதிர்பார்க்கவே மாட்டோம். ஏன்னா அதை நம்ம பிடிச்சி தானே செய்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அதில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அந்த மாதிரி நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா மன நிம்மதியாக பண்ணுறோம், ரொம்ப சந்தோஷத்துக்காக, நம்மளோட மன சந்தோஷத்துக்காக பண்ணுறோம். அப்படி நம்ம அந்த விஷயத்தை பண்ணும்போது அதில் சில பிழைகள் வந்தாலும் இன்னும் நம்ம பெஸ்ட்டாக பண்ண முடியும், நம்மளால் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு இருக்கும். ஸோ அதை நம்ம கற்றுக்கிட்டே பண்ணோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக உங்களால் முடியும். ஸோ பேஷன் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டுபிடிங்க. எதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், ஸ்கூல் டைம்லேருந்தே நம்ம எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தோம் அதை கண்டிப்பாக லேட் ஆகிடுச்சு இனிமேல் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களால் கண்டிப்பாக முடியும். அதுக்கு ஏஜ்லாம் ஒரு தடையே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ கூட உங்களோட பேஷனை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு கரெக்டான வேலை நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைச்சே ஆகும். அது யாராலையுமே தடுக்க முடியாது. ஸோ உங்களோட படைப்பாற்றலை வந்து விளையாட்டாக பாருங்கள். விளையாட்டாக ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது அதை வந்து தோல்வியானாலும் என்ன பரவாயில்ல மறுபடியும் நம்ம விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ளே வரும். ஸோ நம்மளோட பேஷனில் நமக்கு அதே ஃபீல் தான் இருக்கும். இதே ஒர்க்குனா என்னடா இது அப்படிங்கிற ஒரு ஃபீல், வேணா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும். பட் அப்படி இல்லை. பேஷனை பொறுத்த வரைக்கும் எத்தனை தடவை தோத்தாலும் கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையோட கண்டிப்பாக அது நம்மளை தூண்டும், நம்மளை வந்து செய்ய வைக்கும். ஸோ உங்கள் படைப்பாற்றலில் நிறைய சிந்தனை கொடுக்கும், கரெக்டாக? அதாவது நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இன்னும் எந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய இது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளை உடலால் சிந்திக்கணும்னு சொல்லுவாங்க. லைக் எக்ஸாம்பிள், இப்போது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹெல்த், அதாவது நம்மளோட உடலும் சேர்ந்து எப்படின்னா இன்னும் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கை நம்ம உடம்புக்குள்ளே கொடுக்கும். ஆனால் நமக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணோம்னா போர் அடிக்கும், தூங்கிடுவோம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தத்தில் பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. உங்களோட உடலும் சரி உங்களோட மைண்டும் சரி எல்லாமே உங்களுக்கு அதிக அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு கோஆப்ரேட் பண்ணும். ஸோ உங்களோட பேஷன் என்னன்னு தயவு செஞ்சு அதை கண்டுபிடிச்சி அந்த வழியில் போங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பெஸ்ட் ஃப்யூச்சர் காத்துட்ருக்கு. மீண்டும் ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.